குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஏமனினுடைய ஹவுத்தி போராளிகள் இஸ்ரேலினுடைய இரண்டு முக்கியமான இடத்துல அதிதீவிரமான தாக்குதலை நடத்தியிருக்காங்க. இஸ்ரேலியர்களே பலர் ஹவுத்திகள் நடத்திய தாக்குதலை படம் எடுத்து சமூக வலைத்தளங்கள்ல போட்டிருக்காங்க. இஸ்ரேலினுடைய இராணுவம் ஹவுத்திகள் நடத்திய இந்த தாக்குதலை மிகப்பெரிய அளவுக்கு அச்சுறுத்தலுக்கு உள்ளாகியிருக்காங்க. இது தொடர்பாக அவங்களே பல்வேறு விதமான ஆதாரங்களையும் வெளியிட்டிருக்காங்க. இஸ்ரேல் மீது ஹவுத்தி போராளிகள் நடத்திய தாக்குதல்னால இஸ்ரேலுக்கு என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு, ஹவுத்திகள் பயன்படுத்திய முக்கியமான இரண்டு ஆயுதங்கள் என்ன, இது எல்லாத்த பத்தியுமே இந்த காணொலியில் நம்ம தெளிவா பார்க்கலாம்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
இஸ்ரேல் மீது ஏமனினுடைய ஹவுத்தி போராளிகளுடைய தாக்குதல் நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே வந்துட்டு இருக்கு. இந்த மாதம் தொடக்கத்திலிருந்தே கிட்டத்தட்ட பதினைந்திற்கும் மேற்பட்ட தாக்குதல்களை இஸ்ரேல் மேல ஏமனினுடைய ஹவுத்தி போராளிகள் நடத்திக்கிட்டே இருக்காங்க. இந்த நிலையில நேற்று இஸ்ரேலினுடைய இராணுவம் ஒரு பதிவை ஒன்று போட்டிருந்தாங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, siren sounding in Eilat following a hostile aircraft infiltration அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. இந்த இலாத் அப்படின்ற இந்த பகுதின்றது வந்து இஸ்ரேலினுடைய தெற்கு பகுதியில் கிட்டத்தட்ட சொல்ல போறோம்னா அதுதான் இஸ்ரேலினுடைய கடைசி ஒரு நகரமாக இருக்கு. ஸோ அந்த இடத்துல வந்து மிகப்பெரிய அளவுக்கான சைரன் ஒலி வந்து எழுந்தது அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அதன் பிறகு இன்னொரு ஒரு ட்வீட் என்ன போட்டிருந்தாங்கன்னா, டெல் அவீவ்ல இருக்கக்கூடிய பகுதிகளில் மிகப்பெரிய அளவுக்கான ஒரு சைரன் அப்படின்றது ஒலிச்சுக்கிட்டே இருந்தது அப்படின்ற ஒரு விஷயத்தை அவங்க பதிவு பண்ணாங்க. ஸோ இப்படி ஒரு பதிவு போடும்பொழுது நிச்சயமா அது ஹவுத்தி போராளிகளுடைய தாக்குதல் தான் அப்படின்றத நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. அதன் பிறகுதான் ஹவுத்தி போராளிகள் இந்த தாக்குதலை நாங்கள் தான் நடத்தினோம் அப்படின்ற விஷயத்தை வந்து அதிகாரப்பூர்வமாக அவங்க அறிவிச்சிருக்காங்க. நேற்று நடத்திய ஹவுத்திகளினுடைய இந்த தாக்குதல் குறித்து ஹவுத்தி போராளிகள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பத்தி அல் மஷீரா ஊடகம் வந்து பதிவு செஞ்சிருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, According to the statement, Yemen's rocketry force launched a hypersonic ballistic missile Palestine two targeting a sensitive military site in occupied Jaffa, Tel Aviv. The operation reported struck in target accurately, forcing millions of Zionists into shelters and leading to the closure of airspace over occupied Palestine. அதாவது இஸ்ரேலினுடைய டெல் அவீவ் நகரத்தில் இருக்கக்கூடிய அந்த யாப்பா பகுதியில் வந்து பல்வேறு விதமான இராணுவ தளம் அப்படின்றது வந்து இஸ்ரேலுக்கு இருக்கு. ஸோ அந்த இராணுவ தளத்தை நோக்கி பேலிஸ்டிக்ஸ் மிசைல்ஸை வந்து நாங்கள் ஏவி இருக்கோம். அந்த ஒரு பேலிஸ்டிக்ஸ் மிசைல் அப்படின்றது வந்து தன்னோட இலக்கை வந்து சரியாக கணிச்சு வந்து தாக்குதல் நடத்தியிருக்கு. இஸ்ரேலினுடைய அந்த இராணுவம் அப்படின்றது வந்து மிகப்பெரிய அளவுக்கான ஒரு இழப்புகள் அப்படின்றது ஏற்பட்டிருக்கு அப்படின்றத வந்து அவங்க பதிவிட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் லட்சக்கணக்கான ஜியோனிஸ்ட் குடியேறிகள் வந்து மிகப்பெரிய அளவுக்கு வந்து தெரித்து ஓடி இருக்காங்க அப்படின்றத வந்து ஏமனினுடைய ஹவுத்தி போராளிகள் சொல்லியிருக்காங்க. குறிப்பா ஏமனினுடைய ஹவுத்தி போராளிகளினுடைய தொடர்ச்சியான தாக்குதல் அப்படின்றது வந்து இஸ்ரேலினுடைய மிக முக்கியமான இராணுவ தளமா இருக்கட்டும் அல்லது பொருளாதாரம் சார்ந்த இடத்துல வந்து தொடர்ச்சியாக அதே இடத்துல தாக்குதல் நடத்திக்கிட்டே இருக்காங்க. ஏன் அந்த இடத்துல மட்டுமே தாக்குதல் நடத்துறாங்க அப்படின்னா இஸ்ரேலை மிகப்பெரிய அளவுக்கு பலவீனம் அடைய செய்யணும். அது மட்டும் இல்லாம பொதுமக்கள் கிட்ட இருந்து இந்த போரை, அதாவது பாலஸ்தீனத்துக்கு எதிராக இந்த போரை வந்து எப்படியாவது பொதுமக்கள் மத்தியில வந்து ஒரு நெருக்கடியை ஏற்படுத்தணும் அப்படின்ற அடிப்படையிலையும் ஏமனினுடைய ஹவுத்தி போராளிகள் தொடர்ச்சியாக இந்த தாக்குதலை நடத்திக்கிட்டே இருக்காங்க. ஆனால் இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் ஹவுத்திகளினுடைய இந்த தாக்குதலை அவங்களால தடுக்க முடியல அப்படின்றது தான் உண்மையான ஒரு விஷயமா இருக்கு. அடுத்ததா பாத்தீங்கன்னா ஏமனினுடைய ட்ரோன் பிரிவு வந்து இரண்டு முக்கியமான தாக்குதலை அவங்க நடத்தியிருக்காங்க. இது தொடர்பாகவும் அல் மஷீராவில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, in addition Yemen's air force carried two precious operation. First struck multiple target in Umm al Rashrash Eilat with three drone, while the second targeted a sensitive site in Beersheba. Both operations were confirmed successfully. அதாவது ஏமனினுடைய ட்ரோன் படை என்ன பண்ணியிருக்காங்கன்னா, உம் அல் ரஷ்ராஷ் அப்படின்ற ஒரு பகுதி இருக்கு. அதுதான் அந்த ரமோன் விமான நிலையம் இருக்கக்கூடிய ஒரு பகுதியாகவும் இருக்கு. அந்த இடத்துல என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு ட்ரோனை வந்து ஏவி இருக்காங்க. அந்த ட்ரோன் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா பல்வேறு இடங்களை நோக்கி அந்த தாக்குதலை நடத்தியிருக்காங்க அப்படின்றத சொல்றாங்க. அதுதான் வந்து மல்டிபிள் டார்கெட்டட் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது அந்த ஒரு ட்ரோன் அப்படின்றது கிட்டத்தட்ட மூன்று ட்ரோன்களாக பிரிஞ்சு மிகப்பெரிய அளவுக்கான தாக்குதல் நடந்திருக்கு அப்படின்றத குறிப்பிடுறாங்க. அடுத்ததாக பீர்ஷெபா அப்படின்ற அந்த ஒரு பகுதியிலையுமே இரண்டு முக்கியமான இடங்களை நோக்கி இந்த தாக்குதலை நாங்கள் நடத்தியிருக்கோம் அப்படின்றதையும் ஏமனினுடைய ஹவுத்தி போராளிகள் வந்து உறுதிப்படுத்துறாங்க. இதுல முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, அந்த இலாத் அப்படின்ற அந்த ஒரு பகுதியில வந்து நேற்று ஏமனினுடைய ட்ரோன் வந்து மிகப்பெரிய அளவுக்கு தாக்குதல் நடத்தியிருக்குன்னு சொல்லி இஸ்ரேலினுடைய ராணுவமே வந்து ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்திருக்காங்க. நேத்து அவங்களுடைய ட்வீட்லயே வந்து அதை பதிவும் பண்ணியிருக்காங்க. அதே போல நேற்று பல்வேறு விதமான பொதுமக்களுமே தங்களுடைய சமூக வலைத்தளங்கள்ல ஏமனினுடைய அந்த ட்ரோன் அப்படின்றது வந்து அங்க குறிப்பாக அந்த எலிட்ல இருக்கக்கூடிய ஒரு ஹோட்டலை நோக்கி ஒரு தாக்குதல் அப்படின்றது நடந்திருக்கு அப்படின்றதையும் வந்து அங்க பதிவு பண்ணியிருக்காங்க. இது தொடர்பாக இஸ்ரேலினுடைய ராணுவமே ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காங்க. அது என்னன்னா, a hotel in Eilat, South Israel hit by a Houthis U A V drone launched at vacationers in this attack, one of the hundreds that the Houthi terror regime has carried out against our civilian. This is what we are operating against அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதாவது பொதுமக்கள் வாழக்கூடிய இடத்துல இப்படி ஒரு தீவிரவாத தாக்குதலை வந்து ஹவுத்திகள் நடத்தியிருக்காங்க அப்படின்றத வந்து இஸ்ரேல் ராணுவம் ரொம்பவே ஒரு கோபமா சொல்லியிருக்காங்க. நியாயமான விஷயம்தான். ஏன்னா பொதுமக்கள் மீதான தாக்குதல் அப்படின்றது உலகத்தில் இருக்கக்கூடிய யாருமே ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அப்போ இதே ஒரு விஷயம் வந்து பாலஸ்தீன மக்களுக்கு பொருந்தாதா? தற்பொழுது வரைக்குமே அறுபத்தி ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் உயிரிழந்ததாக வந்து அபிஷியலா வந்து செய்திகள் எல்லாமே வந்துட்டு இருக்கு. இதை தாண்டி இஸ்ரேலினுடைய ஓய்வு பெற்ற முன்னாள் இராணுவ அதிகாரி வந்து அறுபத்தஞ்சாயிரம்லாம் கிடையாது, இன்னும் ரெண்டு லட்சம் பேருக்கு மேல இறந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு கணக்கை சொல்லிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் நேற்றிலிருந்து வரக்கூடிய இந்த தொடர்ச்சியான செய்திகளை பார்க்கும் பொழுது காசாவிலிருந்து கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான மக்கள் ஒரே நாள்ல கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்கு உள்ளேயே லட்சக்கணக்கான மக்கள் காசா சிட்டில இருந்து வெளில போறாங்க. இப்போ அவர்களெல்லாம் ஒரு உயிரா உங்களுக்கு தெரியல. இஸ்ரேலியர்கள் வந்து ஒரு விஷயத்தை பாதிக்கப்பட்டாங்கன்னா அதுதான் சர்வதேச அளவுல வந்து மிகப்பெரிய ஒரு மனித உரிமை மீறலா பார்க்கப்படும். ஆனால் அதே விஷயம் வந்து காசா மக்களுக்கு பொருந்தாதா அப்படின்ற ஒரு கேள்வி இந்த இடத்துல எழுது. ஆனால் எப்படி பார்த்தாலுமே ஹவுத்தி போராளிகள் நினைத்திருந்தால் பொதுமக்கள் வாழக்கூடிய இடங்கள்ல மிகப்பெரிய அளவுக்கான தாக்குதலை அவங்க நடத்தியிருக்கலாம். ஆனால் அவர்களுடைய நோக்கம் அப்படின்றதே முழுக்க முழுக்க இஸ்ரேலினுடைய இராணுவமும் சரி அல்லது இஸ்ரேலினுடைய பொருளாதாரத்தை முடக்குவதற்கான ஒரு தாக்குதலாக தான் அவங்க தொடர்ச்சியாக நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதே போல நேற்று அந்த காணொலியில நமக்கு பல்வேறு விதமான சில சந்தேகங்களும் எழுது. ஏன்னா இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு சவுதி அரேபியா வந்து ரொம்பவே ஒரு நட்பு நாடாக இருக்கு. இன்னும் சொல்ல போனா சவுதி அரேபியாவே சமீப காலங்கள்ல ஏமனின் மேல மிகப்பெரிய அளவுக்கான தாக்குதலை ஒரு பக்கம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஏமன் வீசக்கூடிய ட்ரோன்களா இருக்கட்டும் அல்லது மிசைல்களா இருக்கட்டும், நாங்க எங்களுடைய நடுவானிலே நாங்க சுட்டு வீழ்த்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சவுதி அரேபியா பல்வேறு விதமான ஆதாரங்களை முன்வைக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது நேற்று நடைபெற்ற இந்த ட்ரோன் தாக்குதல், குறிப்பாக அந்த எல்லாத்துல இருக்கக்கூடிய அந்த ஹோட்டல்ல நடத்தின இந்த தாக்குதல் அப்படின்றது வந்து எப்படி இஸ்ரேல் ராணுவம் தெரியாம போச்சு அப்படின்றது இந்த இடத்துல ஒரு முக்கியமான கேள்வியா இருக்கு. அப்போ இஸ்ரேலினுடைய அந்த ஏர் டிஃபென்ஸ் அப்படின்ற விஷயம் தோல்வி அடைஞ்சிருக்கா அப்படின்ற ஒரு முக்கியமான கேள்வி இந்த இடத்துல எழுந்திருக்கு. எப்படி பார்த்தாலுமே ஹவுத்திகளை பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியான அந்த பாலஸ்தீன ஆதரவு அப்படின்ற அடிப்படையில இஸ்ரேலின் மீது தொடர்ச்சியான இந்த தாக்குதலை நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே போயிட்டு இருக்காங்க. வெறும் ஹவுத்தி போராளிகள் மட்டும் கிடையாது, இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிற எல்லோருமே பாலஸ்தீன மக்களுக்கு தார்மீக ரீதியாக, அது மொழியை கடந்து, மதத்தை கடந்து அல்லது நாட்டை கடந்து தங்களுடைய ஆதரவை தெரிவிக்கிறோம் அப்படின்றத நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா பாலஸ்தீனத்துல ஒவ்வொரு நாளுமே அடிபடக்கூடிய குழந்தைகளா இருக்கட்டும் அல்லது உயிரிழக்கக்கூடிய உயிர்களா இருக்கட்டும், அவர்கள் எல்லாருமே நம்மளுடைய குடும்பத்தை சேர்ந்தவர்கள். எப்படி இறந்து போனால் ஒரு உணர்ச்சி வருமோ அதே போல உண உணர்வு நமக்கும் ஏற்படணும் அப்படின்றது தான் இந்த காணொலியினுடைய ரொம்ப முக்கியமான ஒரு நோக்கமா இருக்கு. ஏன்னா ஒவ்வொரு நாளுமே பாலஸ்தீனம் தொடர்பான காணொலிகள் வந்து சமூக வலைத்தளங்கள்ல வந்துகிட்டே இருக்கு. அந்த காணொலிகளை பார்க்கும் பொழுது இன்னமும் இந்த உலகத்துல மனிதாபிமானம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கா அப்படின்ற ஒரு முக்கியமான கேள்வி வந்து எழுது. ஏன்னா இஸ்ரேல் ராணுவம் அந்த அளவுக்கான ஒரு கொடூரமான சில நடவடிக்கைகளை பாலஸ்தீனியர்களுக்கு எதிராக நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த உலகம் அப்படின்றது வந்து மிகப்பெரிய அளவுக்கு அமைதி, அதாவது பொதுமக்கள் அடிப்படையில கிடையாது, அரசுகள் வந்து மிகப்பெரிய அளவுக்கான மௌனத்துல இருக்காங்க. இன்னும் சொல்ல போனோம்னா சமீபத்தில் ஐநாவில் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த போர் நிறுத்தமாக இருக்கட்டும் அல்லது இந்த டூ ஸ்டேட்ஸ் பாலிசியாக இருக்கட்டும், இது தொடர்பான பிரகடனம் ஒரு பக்கம் வந்துட்டு இருந்தது. இந்த நிலையில பாலஸ்தீனத்தின் மீது நடத்தக்கூடிய இஸ்ரேலினுடைய இந்த தாக்குதல், இந்த போர் அப்படின்றத வந்து நிறுத்தணும் அப்படின்றதுக்கு வந்து பல்வேறு விதமான நாடுகள், கிட்டத்தட்ட நூத்தி நாற்பதுக்கும் மேற்பட்ட நாடுகள் வந்து ஆதரவு தெரிவிச்சிருந்தாங்க. ஆனால் அமெரிக்கா தன்னுடைய வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி ஐநா மன்றத்துல வந்து இஸ்ரேலுக்கு ஆதரவாக வாக்களிச்சிருக்காங்க. அப்போ அமெரிக்க அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் பாலஸ்தீன மக்களின் மீதான எந்த விதமான அக்கறையும் இல்லை. இன்னும் சொல்ல போனா இஸ்ரேலினுடைய இந்த தீவிரவாத நடவடிக்கையை ஆதரிக்கக்கூடிய ஒரு நாடாக இருக்கின்றது இதன் மூலமாக நமக்கு தெளிவா தெரியுது. இந்த நிலையில தான் ஹவுத்தி போராளிகளினுடைய இந்த பாலஸ்தீன ஆதரவுன்றது உலகத்தில் இருக்கக்கூடிய கோடான கோடி பாலஸ்தீனிய ஆதரவாளர்களுக்கு ஒரு உத்வேகம் தரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. ஹவுத்திகள் நடத்திய இந்த தாக்குதல் குறித்து ஹவுத்திகளினுடைய ஸ்போக்ஸ் பர்சனான சாரை அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்றதை இப்ப பார்க்கலாம். பாலஸ்தீன மக்களின் அடக்குமுறையையும் அவர்களின் வீரர்களின் போராட்டத்தையும் ஆதரித்து காசா பகுதியில் நமது சகோதரர்களுக்கு எதிராக இஸ்ரேல் எதிரிகள் மேற்கொள்ளும் இனப்படுகொலை குற்றங்களுக்கும் ஆபத்தான வன்முறைகளை பதிலடி கொடுக்கும் விதமாகவும், மேலும் நமது நாட்டுக்கு எதிராக இஸ்ரேல் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாகவும் ஏமனின் ஆயுதப்படைகளின் ராக்கெட் படை ஒரு சிறப்பான இராணுவ நடவடிக்கையை மேற்கொண்டது. இந்த நடவடிக்கையில் பாலஸ்தீன் டூ எனப்படும் அதிவேக பாலஸ்டிக் ஏவுகணை பயன்படுத்தப்பட்டு ஆக்கிரமிக்கப்பட்ட யாப்பா பகுதியில் உள்ள இஸ்ரேல் எதிரியின் ஒரு நுணுக்கமான இராணுவ தளத்தை குறிவைக்கப்பட்டது. அல்லாவின் அருளால் இந்த நடவடிக்கை வெற்றிகரமாக தனது இலக்கை அடைந்து மிகப்பெரிய அளவில் தாக்கியது. இதன் விளைவாக லட்சக்கணக்கான ஜியோனிஸ்ட் குடியிருப்பாளர்கள் தஞ்சம் அடைந்து வேறு இடங்களுக்கு ஓடினார்கள். மேலும் ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீனத்தின் வான்வெளி மூடப்பட்டது. மேலும் ஏமனின் ஆயுதப்படைகளின் ட்ரோன் விமானப்படை இரண்டு சிறப்பு இராணுவ நடவடிக்கைகளை மேற்கொண்டது. முதல் நடவடிக்கை உம் அல் ரஷ்ராஷ் பகுதியில் மூன்று ட்ரோன்களின் மூலம் பல இலக்குகளை தாக்கியது. இரண்டாவது நடவடிக்கையில் பியர் ஷெபாவில் உள்ள நுணுக்கமான சில இலக்குகளை குறிவைத்து ஒரு ட்ரோன் மூலம் தாக்கப்பட்டது. இரு நடவடிக்கையும் அல்லாவின் அருளால் வெற்றிகரமாக நிறைவேற்றப்பட்டன. உம் அல் ரஷ்ராஷ் பகுதியில் தொடர்ந்து ஏமனின் ஆயுதப்படைகளின் நடவடிக்கை இலக்காக இருக்கும் என்று அறிவிக்கப்படுகிறது. நிகழ்வுகள் மற்றும் சமீபத்திய முன்னேற்றங்கள் இந்த குற்றவாளி எதிரி முழு பிராந்தியத்திற்கும் நாடுகளுக்கும் மக்களுக்கும் அச்சுறுத்தலாக இருப்பதை நிரூபித்துள்ளன. அதன் ஆபத்து ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீனத்துக்குள் மட்டும் இல்லை. எனவே அனைவரும் தங்களின் பொறுப்புகளை ஏற்க வேண்டும். சுதந்திரமான சுயாதீனமான ஏமன் அல்லாவின் அருளால் தனது இராணுவ திறன்களை மேம்படுத்தி கொண்டு இந்த போராட்டத்தில் தன்னுடைய நிலைப்பாட்டை வலுப்படுத்தும். மேலும் அல்லாவின் மீது நம்பிக்கையுடன் பாலஸ்தீன மக்களை ஆதரிக்கும் நடவடிக்கைகளை தொடரும். காசா மீது நடைபெறும் தாக்குதல் நிறுத்தப்படும் வரையும், முற்றுகை நீக்கப்படும் வரையும் இது தொடரும். அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன், அவனே சிறந்த பாதுகாவலன். ஏமனுக்கும் இம்மக்களின் அனைத்து சுதந்திரமான மக்களுக்கும் வெற்றி உண்டாகட்டும். ஹவுத்திகள் நடத்திய இந்த தாக்குதல் குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் மின்னம்பலம். நான் விஷால் பொலிவர். நன்றி, வணக்கம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
மின்னம்பலம் டாட் காம், தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.